எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட எண்பத்தி நான்காவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஆடி கிருத்திகை, அதனால் முருகனுக்கு சிறப்பாக அபிஷேகம் அலங்காரம்லாம் இன்றைக்கி செஞ்சேங்க. இன்றைக்கி மகிஷாசுர மர்தினி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில வரிகள். இப்போ தனு என்ற அரக்கனுக்கு ரம்பன் கரம்பன் அப்படின்னு ரெண்டு புதல்வர்கள். அவங்களில் கரம்பன் பஞ்சலதம் அப்படின்ற நதியில் மூழ்கியும், ரம்பன் அந்த நதியோட கரையில் ஆலமரத்து நிழலில் பஞ்சாக்கினியோட மத்தியில் இருந்தும் புத்திர பாக்கியம் வேண்டி தவம் புரிகிறாங்க. அவங்களோட தவம் புரிவது இந்திரனுக்கு வேதனையாக இருக்குது. அதனால் முயல் வடிவம் கொண்டு நதியில் சென்று கரம்பனோட காலை பற்றி கொன்னுட்டாரு. தன் தம்பி அநியாயமாக இந்திரனால் கொல்லப்பட்டது கண்டு ரம்பன் துக்கம் தாங்காம தன் தலையை அறுத்து அக்னியில ஓமம் செய்ய முயல்றான். அப்ப அக்னி தேவன் தோன்றி தடுத்து, அசுரனே, இது என்ன கொடூர செயல், தற்கொலை செய்து கொள்வது பெரிய பாவம், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. ரம்பன், அக்னி தேவா, எனக்கு மூன்று உலகையும் வெற்றி கொண்டு ஆளக்கூடிய ஒரு மகன் பிறக்கணும். அவன் தேவர், மானிடர், அசுரர் இப்படி யாராலும் வெல்லக்கூடாதவனாகவும் சாபரூபம் எடுக்கும் ஆற்றல் பெற்றவனாகவும் அரைவனாலும் வணங்கத்தக்கவனாகவும் இருக்கணும் அப்படின்னு கேட்குறான். அக்னி தேவன் அவ்வாறே வரமளித்து விட்டு செல்றாரு. இப்போ ஒரு சமயம் ரம்பன் யஷர்கள் இருந்த காட்டுக்கு செல்றான். அங்கே ஒரு பெண் இன காட்டு எருமையை பார்க்குறாரு. அதன் மேலே காமவெறி கொண்டு கூடி குழாவுறாரு. பின் அந்த எருமையை தன்னுடனே பாதாள லோகத்துக்கு அழைத்து சென்று தன்னுடனேயே வச்சுக்கிட்டாரு. இப்போ ஒரு சமயம் ஒரு ஆண் எருமை அந்த பெண் எருமையை கண்டு மோகம் கொண்டு துரத்தி வருது. அதை கண்ட ரம்பன் குறுக்க போய் தடுக்கிறாரு. அதனால ஆண் எருமை ரம்பனை தன் கொம்புகளால் பலமாக குத்த அவன் இறந்து போயிடுறான். அவன் இறந்ததை கண்டு பெண் எருமை கண்ணீர் விடுது. யஷர்கள் ரம்பனோட உடலை தீமூட்டி எரிக்கிறாங்க. அப்போ பெண் எருமை அவனை பிரிஞ்சு வாழ முடியாது அப்படின்னு விரும்பலை. உடனே உடன்கட்டை ஏறுது. அப்போ அந்த கருவிலிருந்து குழந்தை சிதையின் நடுவில் இருந்து வெளிப்படுறான். அவனே மகிஷாசுரனாவான். அவன் அசுரர்களின் மன்னனாக முடிசூட்டி கொண்டு ஆட்சி புரிஞ்சு வரான். மகிஷாசுரன் தவம் புரிஞ்சு வரங்களை பெற விரும்புகிறான். அதன்படி மேருமலைக்கு சென்று பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் புரிகிறான். அவன் பதினாறாயிரம் ஆண்டுகள் தவம் புரிஞ்சதுக்கு அப்புறம் பிரம்மதேவன் காட்சி கொடுக்குறாரு. மகிஷா, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் அப்படின்றாரு. மகிஷன், நான்முகனே, எனக்கு மரணமே இல்லாத பெருவாழ்வு வேணும் அப்படின்றான். அதை கேட்டு பிரம்மன், அசுரனே, ஜனனம் மரணம் என்பது கால தத்துவ அடிப்படை இயங்குகிறது. இப்போ மா இதை அம மாற்றி அமைக்க யாராலும் இயலாது. அதனால் இதை தவிர வேறு வரத்தை கேள் அப்படின்றாரு. மகிஷன் யோசிக்கிறான். எப்போதும் பெண்களை பொருட்படுத்தவே மாட்டான். அதனால் பிரம்மதேவரே, எனக்கு எந்த இனத்தைச் சேர்ந்த ஆண்மகனாலும் மரணம் நேரக்கூடாது.
எனக்கு ஒரு பெண்ணால் மட்டுமே மரணம் உண்டாக வேண்டும் அப்படின்ற வரத்தை அளியுங்கள்னு அவனே கேட்குறான். பிரம்மதேவன் அப்படியே தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறைஞ்சிடுறாரு. இப்போ மகிஷாசுரன் தன்னை வெல்வார் கொள்வார் யாருமே இல்லை அப்படின்ற மகிழ்ச்சியில் பாதாள லோகம் செல்றான். அங்கு அசுர படைகளை பெருக்கிக்கிறான். பின் மகிஷாசுரன் பன் தன்னோட பராக்கிரமத்தால் பூலோகம் முழுவதையும் அடக்கி தன் ஆட்சியின் கீழே கொண்டு வரான். அவன்கிட்ட நிறைய சேனாதிபதிகள் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவங்களோட உதவியால் தான் மகிஷன் பூலோகத்தை வென்றதோடு தேவலோகத்தையும் ஆள விரும்புகிறான். இதனால் ஒரு தூதனை இந்திரன்ட்ட அனுப்பி அவன் இந்திரன்ட்ட, தேவேந்திரா, மகிஷாசுரன் சகல வல்லமையும் படைத்தவன், அவன்கிட்ட தேவலோகத்தை ஒப்படைச்சிட்டு சென்று விடுங்கள், இல்லை என்றால் நீங்கள் விரட்டப்படுவீங்க அப்படின்னு எச்சரிக்கிறான். ஆனால் தேவேந்திரன் அவனை எருமக்கடா என்றும் ஏளனமாக கூறி தன்னை எதிர்த்து வெல்லும் ஆற்றல் அவனுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஆணவமாக பேசி அனுப்பி வைக்கிறான். அதன் பின்னாடி இந்திரன் தேவர்களையும் யமன், வருணன் போன்றவர்களிடமும் மகிஷாசுரன் தங்கள் மீது படையெடுத்து வரப்போவதை பற்றி தெரிவித்து அவங்கள்ட்ட ஆலோசனையை கேட்டு அறிகிறான். அதன் பின் இந்திரன் வைகுந்தம் சென்று மகாவிஷ்ணுட்டையும் உதவி கோர்றாரு. இப்போ மகிஷாசுரன் தன்னுடைய குலகுருவான சுக்கராச்சாரியர்கிட்ட ஆசியோட போருக்கு புறப்படுறான். அதன் பின் தேவர்கள் அசுரர்கள் இரண்டு பேருக்கும் போர் நடக்குது. இரண்டு தரப்பிலும் கடுமையான முறையில் போர் புரிகிறாங்க. இப்போ மகிஷாசுரன் சேனை தலைவர்கள் ஒருவரான சுஷீரனும் இந்திரனும் நேருக்கு நேர் மோதுறாங்க. இதில் அரக்கன் இறக்க இருந்துடுறான். திரும்ப இன்னொரு சேத சேனாதிபதியான பிடாலன் அனுப்பி வைக்கிறான். அவனும் இறந்து போயிடுறான். இப்போ அதனால் அரக்கனோட படை பின் வாங்குது. இப்போ இதை கண்ட மகிஷன் இந்திரன் முன் சென்று தன்னுடைய கோபத்தால் தண்டாயுதத்தால் தாக்க முற்படுறான். இப்போ இந்திரன் வஜ்ராயுதத்தால் கதாயுதத்தை பொடி பொடியாகுமாறு செய்கிறாங்க. இப்போ அதன் பின் ரெண்டு பேரும் பல்வேறு ஆயுதங்களை யூஸ் ப உபயோகித்து போர் புரிகிறாங்க. மகிஷன் சர்வ லோகங்களையும் அழிக்கத்தக்க சாம்பரி என்ற மந்திரத்தை உச்சரிக்கிறான். மாயாஜாலத்தை உண்டாக்குறான். இந்த மாயையால் மகிஷாசுரன் போன்ற உருவம் கொண்ட அசுரர்கள் கணக்கற்றவர்கள் போர்க்களத்தில் தோன்றுறாங்க. இதை தேவர்கள் பார்த்து அவங்க இந்த மாயையை கண்டு குழப்பம் அடைகிறாங்க. யமன், சூரியன், வருணன், குபேரன் எல்லாருமே பின்வாங்குறாங்க. இதை கண்டு இந்திரன் மகாவிஷ்ணுவை தன்னுள் தியானிக்கிறாரு. உடனே மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் அங்கே தோன்றி தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவி மகிஷாசுரனோட மாய வன்மையை அறுத்தெறிகிறாரு. இப்போ தேவர்கள் தெளிவு பெற்று போர் செய்கிறாங்க. இப்போ அதை கண்ட மகிஷாசுரன் மனம் பொறுக்கலை. அவன் சிங்க உருவம் எடுத்து பயங்கரமாக கர்ச்சித்துக்கிட்டு போர்க்களத்தில் புகுறான். தன் நகங்களால் எல்லாரையும் பிரான்றான். அவன் மகாவிஷ்ணு மேலே பாய்ந்து கருடனை தன் நகங்களால் கீறி ரத்தம் சொட்ட செய்யறதோட மகாவிஷ்ணுவோட மார்பில் ஓங்கி அறையிறான். மகாவிஷ்ணு பார்த்தார், அவனை கொல்லும் ஆற்றல் தனக்கு இல்லை என்பது அவருக்கு தெரியும். அதனால சட்டென்று மறைந்து வைகுந்தம் நோக்கி செல்றாரு. பிரம்மதேவரும் அவனுக்கு வரம் கொடுத்தவராயிற்றே, அவரும் மறைஞ்சி சத்தியலோகம் போறாரு. அதன் பிறகு தேவர்களால் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்க முடியாம புறமுதுகிட்டு ஓடுறாங்க. மகிஷன் தேவர்களை கால்நடைகளை போல விரட்டி அடிக்கிறான். மகிஷாசுரன் ஐராவதத்தை பிடிச்சி அதன் மீது அமர்ந்து இந்திரலோகம் போகிறான். அங்கே இந்திரன் இல்லை, அவன் இருக்கும் இடமும் தெரியல. மகிஷாசுரன் பலமாக சிரித்தபடி இனி நானே இந்திரன் அப்படின்னு சொல்லி சிம்மாசனத்தில் ஏறி அமர்றான். அவங்க அசுரர்களுக்கு பயந்து ஓடி மேருமலை பக்கம் இருந்த மலை குகைகளில் சில காலம் பதுங்கி வாழ்கிறாங்க. பின் அவங்க சத்தியலோகம் போய் பிரம்மா கிட்ட தங்களுக்கு நல்வாழ்வு தருமாறு வேண்டுறாங்க. பிரம்மதேவனும் அவங்களையும் அழைச்சிக்கிட்டு கையிலைக்கு சென்று சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் பிரம்மனை பார்த்து, நான்முகனே, மகிஷனுக்கு நீங்கள் தான் பெண்ணால் மட்டுமே மரணம் ஏற்படும், மற்ற யாராலையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி வரம் அளிச்சிங்க. இப்போது நீங்களும் தேவர்களோட சேர்ந்து என்னட்ட வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மகா பலசாலியான மகிஷாசுரனை வெல்வது எளிதான காரியமா? சாதாரண பெண்ணால் முடியுமா? அந்த அளவுக்கு பலசாலியான பெண் யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களே அத்தகைய பெண்ணை படைச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பிரம்மதேவா சர்வேஸ்வரா, தங்களுக்கு தெரியாமல் ஒரு படைப்பா? நாங்கள் தாங்கள் அறியாததா? அத்தகைய பெண் யார் என்பதை நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு வினவுறாங்க. சிவபெருமான், பிரம்மதேவரே, தங்கள் பிதாவான மகாவிஷ்ணுட்ட போய் கேளுங்க. அசுரர்கள் எந்த அளவுக்கு மாயையில் வல்லவர்களோ அந்த அளவுக்கு மகாவிஷ்ணுவும் வல்லவர். அதனால் அவர்கிட்ட போய் முறையிடுங்க, அவர் ஒரு வழியை சொல்லுவாருன்னு சொல்கிறாரு. பிரம்மதேவனும் தேவர்களும் வணங்கி விடை பெற்று வைகுந்தம் நோக்கி போகிறாங்க. மகாவிஷ்ணுட்ட முறையிடுறாங்க. மகாவிஷ்ணு, பிரம்மதேவரே, நானும் உங்களோட சேர்ந்து தான் போரிட்டேன், இருந்து வெல்ல முடியல. இப்போது மகிஷனை கொல்லும் சக்தி நம்மள்கிட்ட யாருக்கிட்டேயும் இல்லை. நம்மிடம் இருந்த படைத்தல், காத்தல், அழித்தல் முதலான சக்திகள் அனைத்தும் ஒருங்கே ஓர் உருவமாக திரண்டு தோன்றும் மகா சக்தியால் மட்டுமே மகிஷாசுரனை கொல்ல முடியும். இனி அந்த சக்தியின் வருகைக்காக நாம் காத்திருக்கணும். அதற்காக நாம் தியானிப்பதோ தவம் இருக்கிறதோ பயன் தராது. அதற்கு சக்தி நாதராகிய சிவபெருமான் வெளிப்பட்டு வந்தால்தான் மகாசக்தியும் வெளிப்பட்டு மகிஷாசுரனை வதம் செய்வாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மகாவிஷ்ணு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல சிவபெருமான் தோன்றுறாரு. இப்போ மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், தேவர்கள் எல்லாரும் வணங்குறாங்க. அப்போ ஒவ்வொரு தேவர்கிட்ட இருந்தும் தனித்தனியாக சக்திகள் வெளிப்பட்டு திரண்டு நின்று தோஜா மயமான வடிவினமான தேவி காட்சியளிக்கிறாங்க. அந்த மகாசக்தி வெண்மையான ஒளி வீசும் முகத்தோடு பதினெட்டு திருக்கரங்களில் பதினெட்டு விதமான ஆயுதங்களை ஏந்தியவளாய் சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருக்காங்க. தேவர்கள் அவளை வணங்கி, ஜெகதாம்பிகை லோகநாயகியே, மகிஷாசுரன் பெண்ணால் தான் மரணம் நேரம் வேண்டுமென்று வரம் பெற்றிருக்கான். அவனை தாங்கள் தான் சங்காரம் செஞ்சு எங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி வணங்குறாங்க. மகாசக்தி, தேவர்களே, உங்கள் கவலையை போக்கவே நாம் எழுந்தருளியுள்ளோம், மகிஷாசுரனை வதம் செய்வோம் அப்படின்னு பெரும் சத்தத்தோட கர்ஜிக்கிறாங்க.
தேவி புரிந்த கர்ஜனை மூ உலகத்தையும் நடுங்கும்படி செய்து மகிஷாசுரன் அந்த சத்தத்தை கேட்டு தூதர்களை அழைச்சி, மூவுலகுக்கும் அதிபதியாக நான் இருக்கும்போது இப்படி கர்ஜித்தது யார், என்னை விட வல்லவங்க யாரு, அறிஞ்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். இப்போ மகாசக்தியை பார்த்துட்டு திரும்புகிறாங்க. அசுரவந்தே, அது ஆண் அல்ல பெண், சகல லட்சணமும் பொருந்திய அழகான பெண், சிங்க வாகனத்தில் வீற்று இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெண்ணா, அதுவும் அழகான பெண்ணா, அப்படியானால் எனக்கேற்ற மனைவி அவளாகத்தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரொம்ப சிரிக்கிறான். அவளோட போர் செய்வதை நான் விரும்பலை, அதற்கு மாறா அவளை அழைச்சிட்டு வா, என் மனைவியாக்கி கொள்ள விரும்புகிறேன். அதனால் தான் ஒவ்வொருத்தராக தேவிக்கிட்ட தூதாக அனுப்புகிறான். எல்லாரும் போய் தன்னுடைய மன்னனோட அழகையும் அவனுடைய வீரத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. தேவி கோபப்படுறாங்க. இந்திரலோகத்தை இந்திரட்ட ஒப்படைச்சிட்டு போங்க, இல்லாட்டி மரணம் உண்டாகும். இப்போ வைர கவசங்கள் அணிந்த அசிலோமன், பிடாலன் அப்படின்ற இரண்டு அசுர தளபதிகளை அனுப்பி வைக்கிறான். சிம்ம வாகனத்தில் இருக்கிற தேவியை கண்டு புன்னகை புரியிறாங்க. சண்டை வேண்டாம், சமாதானமாக போகலாம் அப்படின்னு சொல்லி சமரசம் பேசுகிறாங்க. தேவி, அசுரர்களே, மகிஷாசுரன் தேவர்கள்ட்டேர்ந்து அபகரிச்சிருக்கிற தேவலோகத்தை திருப்பி கொடுத்துட்டு பாதாள லோகத்துக்கு சென்று விடட்டும், அதன் பிறகு சண்டைக்கே இடமில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அசுரர்கள் யோசிக்கிறாங்க. மகிஷாசுரனுக்கு மரணகாலம் நெருங்கி விட்டது என்பதை உணர்றாங்க. மகிஷாசுரனுக்கு தெரிஞ்சிருந்தா அவன் போரிட தயாராகவே இருக்கான். இந்த நிலையில் நாங்கள் மட்டும் எப்படி பின்வாங்கிறது அப்படின்னு யோசனையை விட்டுட்டு, எங்களுக்கு அசுர இனமே அழியும் காலம் நெருங்கி விட்டது, இதற்கு நான் மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்னு சொல்லி தேவி மீது பாணத்தை தொடுக்கிறாங்க. சண்டையில் இரண்டு பேருமே சாவுறாங்க. இப்போ கடைசியாக மகிஷாசுரன் எருமை கடா உருவில் செல்லாமல் மன்மதன் போன்ற அழகிய வாலிபனாக போகிறான். தேவியை பார்க்குறான், மனம் புரிந்து கொள்ளுமாறு வேண்டான். இப்போ எச்சரிக்கிறாங்க. அவங்கள்ட்டயே தேவர்கள்ட்ட இடத்த கொடுத்துட்டு நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் சிரிக்கிறான். இப்போ பல உருவம் எடுத்து சிங்கமாக, யானையாக, இப்போ சர்ப்பமாக, இப்படி பல உருவங்கள் எடுத்து போரிடுறான். தேவியும் அதற்கு இணையாக போரிடுறாங்க. அவனுடைய சேஷ்டைகளை எல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எருமையை, உன் சிரிப்பு பேச்சு அடங்குற நேரம் நெருங்கி விட்டது, உன்னை கொன்று தேவர்களுக்கு நன்மை செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாசக்தி சண்டிகையின் உருவம் கொண்டு கையில் சூலாயுதத்தை ஏந்தி மகிஷாசுரன் மீது பாய்ச்ச வராங்க. அவன் ஓடுறான், அவங்களும் பின்னாடி துரத்தி போகிறாங்க. மகிஷாசுரன் அப்போதும் தனக்கு தெரிந்த மாயசக்தியால் பற்பல உருவங்களை எடுத்து தேவியின் மீது பாய வரான். தேவி எதற்கும் அஞ்சாம அவன் செயல்களை பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. பின் அவங்களுக்கே கோபம் பொங்கி எழுது, கண்கள் சிவக்குது. ஆவேசம் வந்தவங்க போல கையில் திரிசூலத்தை ஏந்தி மகிஷாசுரனோட மார்பில் பாய்ச்சுறாங்க. மகிஷாசுரன் மயங்கி விழுவுறான். சிறிது நேரத்தில் மீண்டும் எழுந்து முரட்டு கால்களால் உதைத்து தேவியை கொல்ல வரான். பராசக்தி கோபத்தோட தன் கையில் இருந்த சக்கராயுதத்தை அவன் மீது ஏவுறாங்க. அவனது தலை அறுத்து எரிந்துவிட்டு மீண்டும் அவங்க கையிலேயே வந்து தங்குது. மகிஷாசுரன் அறுபட்ட கழுத்திலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்தது. தலையற்ற அவனுடைய உடல் விண்ணில் எழும்பி தள்ளி நிலத்தில் விழுந்தது. தேவர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் புரிகிறாங்க. மகிஷாசுரனை வதைப்பதற்காகவே வந்த மகிஷாசுர மர்த்தினியான சண்டிகா தேவி தன் பணி முடிந்ததும் மறைந்தாள். தேவர்கள் அவங்கள வணங்கி போற்றுறாங்க. மகிஷாசுரனுக்கு பின்னால் அயோத்திக்கு சத்ருகனன் மன்னனாகி அவன் சூரிய வம்சத்தை சேர்ந்தவன், நீதி தவறாமல் ஆட்சி.